T20 team ஃபார்மேட்ல 4 ஸ்பின்னர் எடுத்தது பெரிய ஆச்சரியம். ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல் 4 ஸ்பின்னர் எடுத்திருக்காங்க. ஆனா இதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னா, 4 ஸ்பின்னர் எடுத்திருக்கும் போது அஸ்வின் வந்து இந்தியாஸ் பெஸ்ட் ஸ்பின்னர், அவர் ஏன் எடுக்கல அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த டீம் செலெக்ஷன் நீங்க பாத்தீங்கன்னா குஜராத்தோட மேலாதிக்கம் தெரியுது. அவருடைய ஹோம் ஸ்டேட், அடுத்த கேப்டனா ஹார்திக் பாண்டியா வரணும்னு தான் இவங்களுடைய மூவ். ஸ்ட்ரைக் ரேட் பத்தி பேசக்கூடாது. பத்திரிகையில டெய்லி டிபேட் நடக்குது ஸ்ட்ரைக் ரேட் பத்தி. கோலியோட ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப ஸ்லோவா இருக்குன்னு ரவி சாஸ்திரி அவங்க பத்திரிகைக்காரர் மீது பாயிறாரு.
இந்த மாதிரி தமிழ்நாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறத ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கொள்ள வேண்டுமா விளையாட்டை பொறுத்த வரைக்கும்? Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். T20 உலக கோப்பையில தமிழக வீரர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கிறது. ஈசாந்து பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் ரெங்கராஜ் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
T20 அப்படிங்கிற ஒரு விளையாட்டு போட்டி, அதுல தமிழ்நாடு வீரர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை எப்படி பாக்குறீங்க? இது உண்மையாகவே அரசியல்குரியதா இல்ல இது சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடியதா?
இல்ல, தமிழ்நாட்டிலேருந்து தேசிய கிரிக்கெட் டீமுக்கு செலக்ட் ஆகணும்னா பல்வேறு ஃபார்மேட்ல பாத்தீங்கன்னா, ஒண்ணு அஸ்வின், இன்னொன்னு சாய் சுதர்சன். சாய் சுதர்சன் பொறுத்தவரை நல்ல ஆட்டக்காரர், நல்ல டேலண்டட், நல்ல ஸ்ட்ராங் அண்ட் டிபெண்டபிள் பிளேயர் அப்படின்றது இப்ப ஐபிஎல்ல ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஆனா அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் பாத்தீங்கன்னா கொஞ்சம் குறைவா தான் இருக்கு. நீங்க ஒரு ஆவரேஜா 100, 110, 90, 120 இந்த ரேஞ்ச் தான் இருக்கு அவருடைய ஸ்ட்ரைக் ரேட். இப்போ இருக்கிற லேட்டஸ்டா வந்து இருக்கிற ஐபிஎல் பிளேயர்ஸ் பல இந்தியாவை சார்ந்த யங் பிளேயர்ஸ் நிறைய அடிதடி ஆக்ரோஷ ஆட்டத்துல இருக்காங்க. அவங்களுடைய ஸ்ட்ரைக் ரேட்லாம் நீங்க பாத்தீங்கன்னா 140, 200, 220, 250 எல்லாம் போகுது. இன்னும் சொல்ல போனா இந்த கிரிக்கெட் டீம்ல ரோஹித் சர்மா பரவாயில்ல, ஓகே. ஆனா கோலி பொறுத்தவரை ஸ்ட்ரைக் ரேட்டு பொறுத்தவரை கொஞ்சம் போர் தான், நிறைய ஓவர் சாப்பிட்றாரு. வேர்ல்ட் கப் நம்ம ஃபைனல் டிஃபீட்டுக்கும் அவரும் கே ராகுல் ஸ்லோவா ஆடினதுக்கு காரணம். ஸோ T20ல இப்போ கோலி இருக்கணுமான்னே ஒரு சந்தேகம். ஸோ பேட்ஸ்மேன் பொறுத்தவரை தமிழ்நாட்டுல ஒரு பெரிய ஆட்டக்காரர் இந்த T20 டீம்ல இருப்பதாக நமக்கு தெரியல. ஆனா அஸ்வின் இருந்திருக்கலாம். T20 team ஃபார்மேட்ல 4 ஸ்பின்னர் எடுத்தது பெரிய ஆச்சரியம். சாஹல், குல்தீப் எடுத்திருக்காங்க, ஏற்கனவே இருக்கிற ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல் 4 ஸ்பின்னர் எடுத்திருக்காங்க. இப்படி 4 ஸ்பின்னர் தேவையான ஒரு கேள்வி இருக்கு. ஆனா 4 ஸ்பின்னர் எடுத்தும் இந்தியாவுடைய டாப் மோஸ்ட் பெஸ்ட் ஸ்பின்னர்னு பார்த்தா அஸ்வின் தான். அது யாருமே மறுக்க முடியாது. உலக அளவுல எல்லா டீமும் எல்லா பேட்ஸ்மேன் ஒத்துக்கொள்வது என்னன்னா Ashwin very tough bowler to negotiate. எந்த சுச்சுவேஷன் எந்த சூழ்நிலையிலும் அவர் வந்து விக்கெட் எடுக்கக்கூடியவர்.
ஒரு மொமெண்டம் பேட்டிங் டீம் போயிட்டு இருந்தா கூட திடீர்னு அஸ்வின் எப்படி பும்ரா வந்து ஒரு விக்கெட் எடுப்பாரோ அந்த மாதிரி அஸ்வின் வந்து ஒரு நடுவுல மிடில் ஓவர்ஸ்ல வந்து ஒரு விக்கெட் எடுக்கக்கூடியவர். அந்த டீமோட மொமெண்டம் ஜம்ப் உண்டாக்குவாரு. அது ரெண்டு குவிக் விக்கெட்ஸ் வந்து அவங்களோட ரன் ரேட் குறையும். ஸோ ஃபீல்டிங் டீம் ஒரு ஸ்ட்ராங்கா வரதுக்கான ஒரு வாய்ப்பை அஸ்வின் உண்டாக்குவார் பும்ரா மாதிரி. ஆனா இதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னா, 4 ஸ்பின்னர் எடுத்துக்கும் போது அஸ்வின் வந்து இந்தியாஸ் பெஸ்ட் ஸ்பின்னர் அவர் ஏன் எடுக்கல அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அவர் தமிழ்நாட்டை சார்ந்தவர்னு விட்டுருங்க, இந்தியாவை சார்ந்தவர்னே நம்ம பேசுவோம். அதுல தமிழ்நாட்டுல கூட இருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு ஆங்கிள் இருக்கு. தமிழ்நாட்டுல சில பேர் அவரை வந்து இந்திய டீம்ல ஆடுவது விரும்பல.
யார்? அஸ்வின். அஸ்வின் விளையாடுறத விரும்பல.
அது அவங்க வந்து ஒரு வட இந்தியாவில் மேற்கு இந்தியாவில் சிலரோட கூட்டு சேர்ந்து அஸ்வினோட டெஸ்ட் மேட்ச்லயே அவர் விளையாடக்கூடிய வாய்ப்பு இருந்தும் சிறப்பாக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு இருந்தும் இந்தியாவுக்கு மேட்ச் ஜெயித்து கொடுக்கிற ஒரு நிலையில அஸ்வின் இருந்தாலும் அவருக்கு எதிராக ஒரு பெரிய சதி நடக்குது. இப்போது இருக்கிற சூழ்நிலை இப்போ கிரிக்கெட் போர்டு முழுவதும் ஜெய்ஷா கையில் போயிட்டு இருக்கு. அமித்ஷாவின் மகன் ஜெய்ஷா தான் is calling the shots in BCCI. இந்த டீம் செலெக்ஷன் நீங்க பாத்தீங்கன்னா குஜராத்தோட மேலாதிக்கம் தெரியுது. அவருடைய ஹோம் ஸ்டேட் ஹார்திக் பாண்டியாவை தேவையில்லாம மும்பை இந்தியன்ஸ் நல்லா போயிட்டு இருந்த ஒரு டீம்ல அவரை கேப்டனா போட்டு ரோஹித் சர்மாவை டவுன் பிளே பண்றாங்க. அதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னன்னா அவர் அடுத்த கேப்டனா ஹார்திக் பாண்டியா வரணும்னு தான் இவங்களுடைய மூவ். இப்ப கூட பார்த்தா ஐபிஎல்லோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப புவர். கேப்டன் அண்ட் பிளேயர் ஹார்திக் பாண்டியாவோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப புவர். ஆனா வைஸ் கேப்டனா இதுல கொண்டு போறாங்க இந்த T20 டீம்ல.
ஓகே.
ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல் எந்த பிராந்தியத்தை சேர்ந்தவங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்ப டீம் செலெக்ஷன் இந்த மாதிரி போகுது. Axar Patel, Jadeja both similar kind of player. நீ குல்தீப்பா ஒரு லெஃப்ட் ஹேண்ட் சைனாமேன் கூகுளி போடக்கூடியவர், excellent bowler, no doubt. Chahal கூட நல்ல சிறப்பாக பணியாற்றக்கூடியவர். அவர் right arm leg spinner from googly. ஆனா அக்ஷர் பட்டேலும் ஜடேஜாவும் both similar kind of flat left arm spinners. ஒரு ஜடேஜா பேட்டிங் பார்த்தா ஆல்ரவுண்டர் பார்த்தா ஜடேஜா ஒருத்தர் போறோம். அந்த நாலா ஸ்பின்னர் அக்ஷர் பட்டேல் பதிலா நிச்சயமா அஸ்வின் எடுத்துருக்கலாம். அது ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி. பேட்டிங்ல கூட சுப்மன் கில், ரிங்கு சிங் எல்லாம் இருந்திருக்கணும் இந்த ஒரிஜினல் டீம்ல. ரிசர்வ்ஸ்ல போறாங்க தவிர ஒரிஜினல் டீம்ல அவங்க இல்ல, 15ல அவங்க இல்ல.
இல்ல, அஸ்வினை தவிர்த்து சார், அஸ்வினை தவிர்த்தீங்க நடராஜன் அவங்க எல்லாம் சொல்றாங்கல்ல சார், அதெல்லாம் முக்கியமா பார்க்க முடியாதா?
யாராவது அடிபட்டுச்சுன்னா அவங்க வந்து வரலாம். நட்ராஜன் சொல்லலாம். நட்ராஜன் வந்து ஓகே, ஆனா நடுவுல இன்ஜுரிஸ் காரணமா அவர் மீண்டும் திரும்பி வந்திருக்காரு. அவர் ஃபுல் பொட்டன்ஷியல் இருக்காரான்னு எனக்கு தெரியல. பட் ஸ்டில் அவர் வந்து T20ல டெத் பீரியட்ல வந்து கடைசி 3-4 ஓவர்ல நல்ல யாக்கர்ஸ் போடக்கூடியவர், ஸ்லோவர் பால் போடக்கூடியவர். இந்த நாலா ஸ்பின்னருக்கு பதிலாக அப்படி இருந்தா நட்ராஜனை கூட எடுத்திருக்கலாம். நட்ராஜன் வந்து வெரி யூஸ்ஃபுல் இந்த ஸ்லாக் ஓவர்ஸ், அவர் நல்ல எஃபெக்டிவா யாக்கர்ஸ் போடக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவர் நட்ராஜன். அந்த ஆஸ்பெக்ட் வந்து ஆனா அவர் பேஸ் இல்ல. நட்ராஜுக்கு ஒரே ப்ராப்ளம் என்னன்னா is not that quick like Siraj or Shami, அந்த அளவுக்கு அந்த பேஸ் இல்ல. அது ஒன்னா கொஞ்சம் ஸ்பீட் இம்ப்ரூவ் பண்றதுக்கான வாய்ப்பு பார்க்கணும். அவர் உடல் எந்த அளவுக்கு ஒத்துழைக்குதுன்னு தெரியல. ஆல்ரெடி இன்ஜூரிஸ்லேயும் வந்திருக்காரு. So is more effective and slow bouncers and yorkers. Natarajan consider பண்ணலாம். பட் இந்த டீம்ல ஒரு பேலன்ஸ் பாத்தீங்கன்னா இல்ல. ஏன்னா சிராஜ், பும்ரா தான் வந்து ப்ரைட் ஆஃப் பிளேஸ் அவங்க கொடுத்துறாங்க. ஸோ ஒரு ஆல்ரவுண்டர்ல வர பட்சத்துல நட்ராஜன் அந்த அளவுக்கு ஷைன் ஆக முடியல. வாஷிங்டன் சுந்தர்
சார், நீங்க ரெண்டு விஷயம் சொன்னீங்க. குஜராத்துடைய ஆதிக்கம் அங்க அதிகமா இருக்கு பார்க்க முடிகிறது, அது காரணம் ஜெய்ஷா அப்படின்னு சொன்னீங்க. இன்னொன்னு அஸ்வினுக்கு எதிராக ஒரு பெரிய அஸ்வினை கொண்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு வேலை அங்க நடக்குது அப்படிங்கிறீங்க. இந்த ரெண்டையும் எப்படி பாக்குறது? சரி, குஜராத் அவ்வளவு வேலை செய்யுதுன்னா இந்த
அதான் அது ஒரு கூட்டணி. எப்படி எலெக்ஷன் டைம் அலையன்ஸ் கூட்டணி நடந்த அரசு நடக்குதோ அந்த மாதிரி ஜெய்ஷாவோட சில பேர் கூட்டணி சேர்றாங்க. எனக்கு வேண்டிய 3 பேர் நான் சேர்த்துக்கிறேன், ரெண்டாவது 2 பேர் எடுக்கக்கூடாது, எல்லாம் வேண்டிய சில பேர் எடுங்க, இப்படி எல்லாம் ஒரு கோட்டா சிஸ்டம் காம்ப்ரமைஸ் நடக்குது. இவங்க பாத்தீங்கன்னா ரவி சாஸ்திரி அவருக்கு வேண்டியவரை சொல்லி கோலி ரோஹித் சர்மா இருக்கணும்னு அவர் கொண்டாரு. ஸ்ட்ரைக் ரேட் பத்தி பேசக்கூடாது. பத்திரிகையில டெய்லி டிபேட் நடக்குது ஸ்ட்ரைக் ரேட் பத்தி. கோலியோட ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப ஸ்லோவா இருக்குன்னு ரவி சாஸ்திரி அவங்க பத்திரிகைக்காரர் மீது பாயிறாரு. ஸ்ட்ரைக் ரேட் பத்தி நீ ஏன் பேசுற அப்படின்னு. T20ல ஸ்ட்ரைக் ரேட் பத்தி பேசாம வேற எது பேசுறது? Most important strike rate. பந்துல 60 ரன் அடிக்கிறவங்க பெருசா, 70 பந்து ஆடி 50 ரன் அடிக்கிறது பெருசா? 10 பால்ல 30 ரன் அடிக்கிறாங்க. அவங்க டீமுக்கு எவ்வளவு பெரிய கான்ட்ரிபியூஷன். 20 பால்ல 50 ரன் அடிக்கிறாங்க, 60 ரன் அடிக்கிறாங்க. டிராவிஸ் ஹெட்டோட ஸ்ட்ரைக் ரேட் பாருங்க, அவங்க வெற்றிக்கு காரணம் அதுதான். நீங்க லாஸ்ட் வீக் எடுத்து பாத்தீங்கன்னா 3 பேர் செஞ்சுரி அடிச்சாங்க, ஆனா டீம் தோல்வி ஐபிஎல்ல. சுப்மன் கில் ஒரு செஞ்சுரி அடிச்சார், ரோஹித் சர்மா ஒரு செஞ்சுரி அடிச்சார், கோலி செஞ்சுரி அடிச்சார், டீம் தோல்வி. டிராவிஸ் ஹெட் செஞ்சுரி அடிச்சார், டீம் வெற்றி. என்ன காரணம்? Travis Head 200 plus strike rate. 80 பால் ஆனா 150 ரன் 160 ரன் அடிக்கிறார். அதே 80 பால்ல நீங்க பாத்தீங்கன்னா கோலி 80 90 100 தான் வரும்.
ஸ்ட்ரைக் ரேட்ஸ் இதெல்லாம் வச்சுதான் இதை டிசைட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படின்னா அஸ்வின் வர முடியாததுக்கு இந்த கால்குலேஷன் அங்க இல்ல இல்ல.
அதான் அஸ்வின் வந்து வேற கால்குலேஷன், அது வந்து பர்சனல்.
ஓகே,
அஸ்வினை பிடிக்காது, அஸ்வின் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு குரூப் ஒர்க் பண்ணுது. இப்போ வாஷிங்டன் Sundar கூட வரலாம்.
இல்ல அது என்ன group sir?
வாஷிங்டன் சுந்தர் கொஞ்சம் இன்ஜுரிஸ் கொஞ்சம் இருக்கு, but is also very good bowler. Axar Patel பார்க்கும்போது வாஷிங்டன் சுந்தர் தமிழ்நாட்டில இருந்து கன்சிடர் பண்ணிருக்கலாம். பேட்டிங் அபிலிட்டி இருக்கு, ஆஸ்திரேலியாலே ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஆனா ஸ்ட்ரைக் ரேட் ஓகே, ஆனா பட் is good allrounder. அப்போ அக்சர் பட்டேலுக்கு Washington Sundar would have been a better choice. இது தமிழ்நாட்டிலேயும் வரக்கூடியவங்க அஸ்வின், வாஷிங்டன் சுந்தர், நட்ராஜன் சொல்லலாம்.
ஓகே
இந்த 3 பேர் யாராவது ஒரு போலர் வச்சிருக்க சான்ஸ் வாய்ப்பு உண்டு. And won't be a bad choice.
okay
ஆனா தமிழ்நாட்டிலேருந்து ஏதோ ஒரு பிளாக் இருக்கு, அது சரியானாதான் இவங்களுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கும்னு தோணுது.
okay okay
சாய் சுதர்ஷன் கூட டெஸ்ட் மேட்ச்ல ஆடக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. டெஸ்ட் மேட்சுக்கான நல்ல டெம்பரமெண்ட்.
okay okay. ஏன் வரல அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விதான். அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த கால்குலேஷன் அது யார் முடிவு பண்றா, அது வேற ஆள் கையில இருக்கு.
அப்படிங்கிறதா சொன்னீங்க. பட் இந்த மாதிரி தமிழ்நாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறத ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கொள்ள வேண்டுமா விளையாட்டை பொறுத்த வரைக்கும்?
இல்ல, எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா கிரிக்கெட் தாண்டி அதர் கன்சிடரேஷன்ஸ்ல பிசிசிஐல சில 2-3 இண்டிவிஜுவல்ஸ் டிசைட் பண்றாங்கன்னா அது ஆரோக்கியமானதா? மெரிட்டை தாண்டி நாட்டுக்காக பெஸ்ட் பிளேயர் செலக்ட் பண்ணணும். அதுதான் செலக்டர்ஸ்க்கு இருக்கிற மேண்டேட், அதுதான் போர்டுடைய கடமை. ஆனா பெஸ்ட் பிளேயர் செலக்ட் ஆறாங்களா? அப்படி இல்லைன்னா நேஷனலோட இன்ட்ரெஸ்ட் காம்ப்ரமைஸ் ஆகுது. அப்போ ரசிகர்களோட எதிர்பார்ப்பு எங்கேயோ வந்து மாட்டிக்கிறது. நான் இதே உங்களோட சேனல்லே நம்ம பேசும்போது வேர்ல்ட் கப் முடிவுக்கு பிறகு அனலைஸ் பண்ணும்போது நான் சொன்னேன், இதுக்கான காரணம் KL ராகுல் அண்ட் கோலியோட ஸ்லோ பேட்டிங். ஆனா KL ராகுல் போன வாரம் கூட என்ன சொன்னாரு, நான் கடைசி வரை இருந்து ஆடி இருந்தா நல்லா இருந்திருக்கும், டீம் ஒருவேளை வெற்றி பெற்றிருக்காங்க.
ஆமா ஆமா சார்.
இன்னும் அவர் உணரல, அவரோட தப்பு இன்னும் உணரல. கடைசி வரை ஆடி இன்னொரு ஓவர் ஆடி இருந்தா என்ன இருக்கும் பாருங்க. இந்த ஸ்லோ பேட்டிங்ல, அவருடைய ஸ்லோ பேட்டிங்னால வேர்ல்ட் கப் நம்ம இழந்தோம், அது உண்மைதான். பின்னால வர பேட்ஸ்மேன் ஃபாஸ்டா ஆடக்கூடியவங்க, ஸ்ட்ரைக் ரேட் அதிகமா இருக்கக்கூடியவங்க, பின்னால வரும்போது ஆஸ்கிங் ரேட் எங்கேயோ எகிரி போச்சு.
நிச்சயமா நிச்சயமா.
அது ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ண பார்த்தா ஆனா முடியல.
உண்மையாவே நிறைய உள்ளுக்குள்ள உண்மையாவே கிரிக்கெட்ல அந்த பிளேயர்ஸ
ஸோ நீங்க இன்னும் அந்த ராகுல் டிராவிட், கோலி, இந்த KL ராகுலோட மைண்ட் செட் வந்து 30-40 ஓவர் ஆடி விக்கெட் இன்டாக்டா வச்சு கடைசி 8 ஓவர்ல ஸ்லாக் அடிச்சுட்டு நம்ம பெரிய ஸ்கோர்லா கொண்டு வந்துக்கலாம், இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல தான் இருக்காங்க. கேம் மாறி போச்சு.
இல்ல உண்மை.
இவங்கெல்லாம் they're out of tune with the present trend.
அது நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க திரு ரங்கராஜ் சார்.
இப்போ ஃபர்ஸ்ட் ஓவர்ல இருந்து அடி தான், ஃபர்ஸ்ட் ஓவர்ல இருந்து 10, 12 ரன் 15 ரன் அடின்னு போறாங்க.
நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. நம்ம இந்த மேட்ச் தொடங்குற காலகட்டத்துல இன்னும் இது சார்ந்து பேச வேண்டியதுக்கு, இன்னும் இதுல என்னென்ன சேஞ்சஸ் இருக்கு அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பேசலாம் சார்.
பேசலாம்.
நிகழ்ச்சியில கலந்து கொண்டதற்கு மிக்க மகிழ்ச்சி சார்.
நன்றி.